கருப்பசாமி மறுபடி காரணம்பேட்டை வச்சு ஃபாஸ்ட் ஃபுட் வியாபாரம் பண்ணுறது நீ தான் வியாபாரம் பண்ணுறியா? நீயும் ஃபாஸ்ட் ஃபுட் வியாபாரம் பண்ணுறியா?
இல்லை, கூரை வந்து கூரை வந்துருக்கு.
நீ உட்காரு, கூப்பிட்ற. நீ போய் காலில் விழுந்துட்டு வா. கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா உனக்கு கருப்பசாமி படிப்படியாக வியாபாரத்தையும் கொடுத்து நல்லபடியாக பேர் சொல்கிற அளவுக்கு அதே இடத்துல உனக்கு வாழ வச்சு கொடுத்தா போதுமா? அதே போல் வாழ வச்சு கொடுத்து நோய் நொடி இல்லாமல் உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதும்ல? இந்த அதை குடி. சரிப்பா, இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. இன்னையோட வலி படிப்படியாக உனக்கு குறைச்சி கொடுத்துட்றேன். அதே போல் இதை கொண்டு கடையில் வச்சிரு. நான் கருப்பசாமி படிப்படியாக உனக்கு நல்லபடியாக வியாபாரத்தையும் கொடுத்து இன்னும் ஒரு நாற்பது நாள் இப்போ வரவுக்கு செலவுக்கு சரியாக இருக்கணும். நாற்பது நாளுக்கு மேலே நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக மிச்சம் நம்மளும் வைக்கிற அளவுக்கு நான் கருப்பசாமி உனக்கு வியாபாரம் பண்ணி கொடுத்தா போதுமில்ல? நான் கருப்பன் வியாபாரம் பண்ணி கொடுத்துட்றேன்.
சில்லறை இருக்கு கடன்.
அதே ஒரு நாற்பது நாளைக்கு எல்லாம் தேவை அளவுக்கு வரும். நாற்பது நாளைக்கு மேலே நீ எதிர்பார்த்த மாதிரி நல்ல லாபத்தையும் நிற்க வச்சு நான் கருப்பசாமி பேர் சொல்கிற அளவுக்கு அமைச்சு கொடுத்துறேன். அப்படி அமைச்சு கொடுத்தா போதுமில்ல? அமைச்சு தரம்போ. கருப்பசாமி மறுபடி கோபி வச்சு கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக திருமணம் அமைச்சு கொடுக்கணும். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா நமக்கு எந்த பிள்ளைய பார்த்தாலும் போய் பார்த்தா அந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிடுது, நமக்கு எதுவுமே அமைய மாட்டேங்குது. அப்படி மீறி போனாலும் அது சரி வர மாட்டேங்குது. அப்படி தண்டமான அதை இப்போ உனக்கு சரி பண்ணணும். சரி பண்ணிடலாம், போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி சரிப்பா வர்ற தை முப்பது முடியட்டும், சரியா?
சரிங்க.
தை முப்பதுக்கு மேலே நீ பார், அதுக்கு முன்னாடி வந்ததை நீ பார்.
இப்போ ரெண்டு வந்துருக்கு.
சரியாக வந்ததுன்னா என்ன பார்க்கலாம், சரியா?
சரி.
அப்படி இல்லைன்னா தை முப்பது முடியறதுக்குள்ளேயே ஒரு வாய்ப்பு நான் கருப்பை அமைச்சு கொடுக்குறேன்.
இல்லைங்க சாமி, இப்போ ரெண்டு சொல்லியிருக்காங்க.
அதை தாண்டமான இப்போ நான் சொல்கிறேன், தை முப்பது முடியறதுக்குள்ளே அமைச்சிருந்தா அமைச்சிடலாம்.
சரி சரி
இல்லாட்டி வர ஆடி முப்பது முடியறதுக்குள்ளே கல்யாணத்துக்கு உனக்கு ஏற்பாடு பண்ணிடலாம், சரியா?
சரி.
அதில் வந்து சம்பள உயர்வை பற்றி வேலையை பற்றி உனக்கு வந்து பகுதி தட்டி போயிடுச்சு.
அதானே சம்பளம் சரியா இல்லை, இப்போ டெம்பரவரியாக இருக்கிறோம், அதானே. அதனால் கருப்பசாமி உனக்கு பரமட்டு போட்டு கொடுத்து அதே மாதிரி நல்ல சம்பளத்தையும் கொடுத்து நல்ல பிள்ளையும் கருப்பன் தொலைவி பிடிச்சா போதுமில்ல. ஆடி முப்பது முடியறதுக்குள்ளே ஆக மொத்தம் கல்யாணத்தை முடிச்சிடலாம்.
சரி
சரியா? எனக்கு அமாவாசை பௌர்ணமி மட்டும் தவறாமல் என்ன வந்து பார்த்துட்டு போ.
சரி
ஆடி முப்பது முடியறதுக்குள்ளே நீ நினச்ச மாதிரி உனக்கு கல்யாணத்தை முடிச்சு அதுக்கப்புறம் நான் கேட்குறத நீ செய்வியில்லை, நான் அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி சாமி, இந்த பண பிரச்சனை இருக்குது சாமி.
அப்படியா?
நாலு லட்ச ரூபா வெளியில் இருக்குதுங்க சாமி. நாலு லட்ச ரூபா வெளியில் இருக்குது எனக்கு.
சரி, அதுக்கு மட்டும் பௌர்ணமிக்கு வந்து கேள்றமானே.
அது ஓகே.
ஆமாம், இப்போ வந்து உனக்கு கல்யாணத்துக்கு மட்டும்தான் உத்தரவாயிருக்கு.
சரிங்க
அதனால் நான் கருப்பசாமி இதுக்கு மட்டும் நான் அமைச்சு கொடுத்துருக்கேன் போ.
சரிங்க சார்.
சரியா? அதுக்கு மட்டும் என்னை வந்து கேட்டுப்போ. கருப்பசாமி மறுபடியும் சத்தியமங்கலம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா நம்ம எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக ஒரு பிள்ளைய பார்த்தோம்.
சரி சாமி.
அது பேசுகிற மாதிரி என் கண்ணுக்கு எதுவுமே தெரியல இடமான.
ஆமாம், தெரியுது.
இப்போ பேசுதா பேசுறது இல்லையா?
அப்பப்போ பேசுங்க.
பேசுது. அதனால் அது கண்டிப்பாக அது வேணுமா?
வேணும்.
வேணும். சரி, போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி ஓடி போய் மறுபடியும் பார்த்துட்டு வந்தேன்.
சரி சரி சாமி.
அது இருந்தால் கொஞ்சம் நிம்மதி போயிடும் மேடமான.
நிம்மதி வேணும்.
இப்போவே அரை குறை மொத்தம் நிம்மதியாக இருக்க, என்ன பண்ணுறது?
ஆமாங்க, ஆமாம் சாமி. அப்படின்னு வேணாங்க. உங்கள் ஆசீர்வாதம் இருந்தால் நல்லபடியாக நடக்கும்.
அது வந்து சரியாக வர்ற மாதிரி எனக்கு தெரியல.
சரி சாமி.
உன்னோட போக்குக்கும் அவளோட போக்குக்கும் சரி வராது.
சரி சாமி.
அதனால் உனக்காக நான் கருப்பசாமி நான் தொலாவி வேற பார்க்குறேன்.
சரி சாமி.
ஆனால் இது சரி வராது.
சரி சாமி.
என்ன பண்ணலான்னு நீ முடிவு சொல்லு.
அது வேண்டாம் சாமி, விட்டுருங்க.
அதை விட்டுரு. சரியா?
சரிங்க சாமி.
நீ நிம்மதியாக இரு.
சரி சாமி.
உனக்கு நல்ல வேலையும் கொடுத்து கடனையும் கட்டி கொடுத்து நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு வேலையும் நல்லபடியாக போட்டு கொடுத்து நிம்மதியாக வாழ வச்சு கொடுத்துறேன்.
சரி சரி சாமி. சரி சாமி.
இந்த மார்கழி முப்பது முடியட்டும்.
சரிங்க.
தை மூணாம் தேதிக்கு மேலே என்னை வந்து பார்.
சரி சாமி.
சரியா?
சரி சாமி.
எனக்கு அம்மாவாசைக்கு வா.
சரி.
தை மூணாம் தேதிக்கு மேலே நான் கருப்பசாமி உனக்கு நல்ல வழி அனுப்புகிறேன்.
ஆ சரி சாமி.
வர்ற சித்திரை மாதம் வர்றதுக்குள்ளே உனக்காக நான் கருப்பசாமி உனக்கு தொலாவி தேடி பிடிச்சா போதுமில்ல, நான் அமைச்சு தரவா.
சரி. போதும் சாமி.
இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு.
சரி சரி.
உன்னை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பசாமி உனக்கு நான் கூடவே வரம்போ.
ஆ சரி சரி சார்.
அது வேணாம், கேட்காம பேசுனீன்னு உன்னோட நிம்மதி இருக்கிறதும் போயிடும்.
சரி சாமி.
அதனால் நான் சுக்கம் அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு மட்டும் பார்.
ஆ சரி.
நான் கருப்பை நல்லபடியாக வச்சுக்கிறேன் போ. உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்ததில் இப்போ வந்து எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சிக்கலில் இருக்குது. பெரிய மகனை ஓடி போய் பார்த்தேன், அதுவும் ஏறத்தாழ பிரச்சனை பெருசாக ஓடிட்டுருக்கு இருக்கா இல்லையா? இருந்தாலும் ஓடி போனாலும் மறுபடியும் கூட்டிகிட்டு வந்து ஒன்றா சேர்த்தி வச்சுருக்கேன். ஆனால் நிம்மதி இல்லாமல் இருக்குது. அப்படி தானே? அதையும் கருப்பசாமி நிம்மதியாக உனக்கு உருவாக்கி கொடுத்து நீ எதிர்பார்த்தது மாதிரி இடத்துல உண்டது அதையும் உனக்கு வாங்கி கொடுத்து அதே மாதிரி நல்லபடியாக உன் மகனுக்கு இன்னொருத்தனுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு.
நல்லபடியாக கல்யாணத்தை உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்து, உனக்குள்ள இடத்துல உள்ள பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து, உனக்கு பெரிய மகனையும் ஓடி போய் பார்த்ததில் அவனும் கொஞ்சம் பிரச்சனை, அதையும் உனக்கு சரி பண்ணி தர வர ஆடி அமாவாசை வர்றதுக்குள்ளே எல்லாம் உனக்கு ஓர்சல் பண்ணி கொடுத்து நிம்மதியான வாழ்க்கை உனக்கு உருவாக்குனா போதுமா? நான் கருப்பசாமி அமைச்சு தரவா.
வீட்டுக்கார வர முடியல சாமி. எங்கள் வீட்டுக்காரர் வர முடியல.
இந்த கனியை சாப்பிட்றதுக்கு கொடுத்துரு, பகுதியை தேய்ச்சி குளிக்க சொல்லிடு.
சரி. யார் அவரா?
ஆமாம், இதை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் வச்சுக்க. நான் கருப்பசாமி கூடவே இருக்கிறேன். என் மகனை பௌர்ணமிக்கு வந்து பார்க்க சொல்.
சரி சார்.
கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துர்வாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் மன்னரை முயற்சிப்ப மன்னரை உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்.
சரிங்க.
சுற்றி பார்த்துட்டு வந்ததில் மொதல் பிரச்சனை தொழிலில் ஏதாவது பிரச்சனை வந்துருமா, அதான குழப்பம்.
சரி. ஆமாங்க.
அதில் இன்னும் ஒரு ஆறு மாத காலத்துக்கு நீ அதே தொழில் நீ செய்யணும்டாமான. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன். அதே போல் தொழில் எந்த பிரச்சனையும் வராது. அதே ஒரு கல்யாணத்தை ஓடி போய் நான் பார்த்துட்டு வந்துடுறேன், போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி கல்யாணத்துக்கும் போய் பார்த்தேன்.
சரி.
நம்ம வந்து love பண்ணிகிட்ருக்கோம், அந்த பிள்ளை சரி வருமா இல்லை சரி வராதா அப்படின்னு ஓடி போய் பார்த்தேன்.
ஆமாம். ஆமாம் சார். ஆ. சரி.
ஓடி போய் பார்த்ததுல குடும்பத்துக்கு அது சரி வராத இடமான
சரிங்க.
சரி வராது.
சரிங்க.
அதனால் அது வேணாம்.
சரிங்க.
அதனால் விருப்பம் இருந்தாலும் இன்னையோட விட்டுரு, சரியா?
வேண்டாம்.
அது குடும்பத்துக்கு வந்து எல்லாத்தையும் பகைச்சிட்டு நம்ம வந்து புதுசாக கல்யாணம் பண்ணுறதுக்கெல்லாம் சரி வராது.
ம். Okay sir.
அதனால் குடும்பத்தில் உள்ள பிரச்சனையை நான் தீர்த்து கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக கருப்பை வாழ வச்சு கொடுத்து நாலு பேர்த்து போல் உனக்கு நிம்மதியாக உனக்கு நானே உனக்கு தொலாவி பிடிச்சி கொடுத்தா போதுமா?
ஓகே. சரி போதுங்க.
நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு தரேன். வர்ற பௌர்ணமிக்கு எனக்கு கனியில் ஒரு மாலை, ரோஜா பூவில் இன்னைக்கு மாதிரி ஒரு மாலை எனக்கு பாட்டிலும் சுருட்டு வாங்கிட்டு வந்துரு.
சரி சார். சரி.
நீ எதிர்பார்த்தது போல் அடுத்த நாலாவது பௌர்ணமி வர்றதுக்குள்ளே உனக்கு நல்ல இடமா நானே உனக்கு தொலாவி அமைச்சா போதுமா?
ஆ
நான் உனக்கு அமைச்சு கொடுக்குறேன். இதை வீட்டில் வச்சுக்க, இதை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு குளிச்சிரு.
சரிங்க சார். ஆறாவது பார்த்து அதை கொடுத்துருவோம். நம்ம நெக்ஸ்ட் டைம் வரும்போது வந்து பௌர்ணமிக்கு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா மாலை, சுருட்டு, அப்புறம் பன்னீர் ஒரு மாலை மூணு மூணு.
அப்புறம் கனியில் ஒரு மாலை இதை கொண்டுட்டு வா, பாட்டிலும் வாங்கிட்டு வந்துரு.
ஓகே. மாட்டில் வாங்க.
நான் கருப்பசாமி நீ நினச்ச மாதிரி நாலாவது பௌர்ணமி வர்றதுக்குள்ளே உனக்கு நல்லபடியாக அமைச்சு தரம்போ.
சரி சார். Thanks.
கருப்பசாமி கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சு திருப்பூர் என்னோட மகனுக்கு கல்யாணத்தை அமைச்சு கொடுக்கணும். நல்லபடியாக கல்யாணத்தை அமைச்சு கொடுக்கணுமா? அப்படி தானே? சரி, அப்படின்னா மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வா. போல கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போல உனக்கு உருவாக்கி கொடுத்து நீ நினச்சது போல் வேலை வெட்டியும் நல்லபடியாக கொடுத்து நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? அதே போல் நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துட்றேன். நாளை மறுநாள் என்னை வந்து பார்க்கணுமே.
என்ன பண்ணுற? நாளை மறுநாள் என்னை வந்து பார். என்னோடய சகோதரர் ஒரு முடிவு பண்ணி வச்சுட்டான், அதனால் டைம் கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். அதனால் வர நாளை மறுநாள் என்னை வந்து பார். நீ எதிர்பார்த்த மாதிரியே கருப்பசாமி அந்த அன்னைக்கு உனக்கு டைம் கொடுத்துட்டு போகிறேன். இத்தனை மாதத்தில் உனக்கு நான் முடிச்சு கொடுத்துட்றேன்னு. உனக்கு முடிச்சு கொடுத்தா போதுமில்ல, எவ்வளோ சீக்கிரம் முடிக்கணுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிச்சு கொடுத்துட்றேன். கருப்பசாமி உனக்கு கூடவே வந்துடுறவா. இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு, அதை உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பசாமி கூடவே இருக்கிறம்போ. கருப்பசாமி சாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் டிஎன் பாளையம் போயிடுச்சுப்பா. சாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, அதே போல் கருப்பசாமி நாலு பேர்த்துக்கு நம்ம மதிக்கிற அளவுக்கு நாலு பேர்த்து போல் வாழ வைக்கணும், அப்படி தானே?
சரி. ஆ சரி சரி. ஆமாங்க.
இப்போ மேலும் மேலும் பதவி உயர்வாக வேணும்.
சரி
இப்போ ஒரு பதவியில் இருக்கோம், அதே பதவி நம்ம நினச்சது போல் கருப்பசாமி நல்லபடியாக பேரை காப்பாற்றி நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு நமக்கு வரணும், அப்படி தானே?
சரி சரி. ஆமாம்
இப்போவே உனக்குள்ள வேலைகள் எல்லாம் ஒதுக்கியும் கொடுத்து நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு கருப்பு உனக்கு உருவாக்கியிருப்பனே, உருவாக்கணும் இல்லையா?
சரி. ஆமாம் கண்டிப்பாக.
அதையவே உனக்கு தக்க வைக்கிற மாதிரி ஊர் மக்கள் நாலு பேர் பாராட்டுற மாதிரி கருப்பு உருவாக்குனா போதுமாப்பா?
சரி சரி.
போய் காலில் விழுந்துட்டு வா. சரிப்பா. அதே போல் கருப்பசாமி பேச்சில் மட்டும் நிதானமில்லாமான நான் சொன்ன மாதிரி கவனமாக இரு.
சரி
மற்ற விஷயத்தில் எந்த வித குழப்பம் இல்லாமல் பேரும் புகழும் வர்ற மாதிரி எந்த உன்னைய கட்டி நாலு பேர் கை கட்டி நிற்கிற அளவுக்கு உருவாக்குனா போதுமில்ல?
சரி. ஓ சார்.
நான் கருப்பசாமி உருவாக்கி தரவா. அம்மாவாசை பௌர்ணமி தவறாம என்னை வந்து பார்த்துட்டு போ, நான் கூடவே இருக்கிறேன் போ.
சரி
இன்னையிலேருந்து வருமானத்துக்கு குறவு இல்லாமல் வெளியே ஊரில் உனக்கு வா நல்ல வீடை கட்டி.
சரி.